Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Nilgiri மாவட்டம் காந்தல் பகுதியிலுள்ள பகவதியம்மன் கோவில் நுழைவாயிலில் சிலர் மது அருந்துவதாகவும் கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படாமல் கொசு உற்பத்தியாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்க பார்க்கலாம்.
உதகை நகராட்சிக்கு உட்பட்ட காந்தல் 26வது வார்டு பகுதியான பகவதி அம்மன் கோவில் பகுதியில் வந்து சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கே பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் கோவிலும் இங்கே இப்பகுதியில் வந்து அமைந்துள்ளது. தற்போது இந்த பகவதி அம்மன் கோயிலுக்கு செல்லும் நுழைவாயில் பகுதியிலேயே சிலர் மது அருந்திவிட்டு மது பாட்டில்களை அங்கேயே வீசிவிட்டு சென்றுள்ளனர். அதே போல் இங்கே உள்ள கழிவுநீர் கால்வாயில் வந்துட்டு குப்பைகள் அடைந்துள்ளதால் கழிவுநீர் தேங்கி கொசுக்கள் உற்பத்தியாகும் நிலையும் ஏற்பட்டுள்ளதோடு இப்பகுதி மக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டு வருகிறது. இது குறித்து பலமுறை திமுகவை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர் கீதாவிடம் தெரிவித்தும் நகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்தும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இப்பகுதி மக்கள் தற்போது குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே உடனடியாக இப்பகுதியில் தேங்கி நிற்கும் கழிவுநீர் கால்வாய்களை உடனடியாக சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதேபோல் மது பாட்டில்களை இந்த கோயில் முன்னாடி வீசப்பட்டுள்ள மது பாட்டில்களை உடனடியாக அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக உதகையிலிருந்து ஜெகதீஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.